அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நவ கிரகங்களின் மிக முக்கியமானவராகவும் நீதிமானாகவும் திகழக்கூடிய சனி பகவானின் சிறப்புகள் என்ன என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய தேவரின் மனைவி சந்தியா தேவி நீண்ட காலமாக சூரியனையும் அவரது வெப்பத்தையும் அருகிலிருந்து தாங்கி வந்ததன் காரணமாக தன்னுடைய சக்தியை இழந்தார். ஆகவே அவர் பூலோகம் சென்று தவம் செய்து மீண்டும் சக்தியை பெற எண்ணினார். அதை சூரியனிடம் சொல்ல பயந்த சந்தியா தன்னுடைய நிழலில் இருந்து தன்னை போன்ற உருவம் கொண்ட பெண்ணை தோற்றுவித்தார். நிழலில் இருந்து உருவானதால் அந்த பெண்ணுக்கு சாயாதேவி என்று பெயர் சூட்டினார். இதையடுத்து சந்தியா தவம் செய்வதற்காக பூலோகம் செல்ல சாயாதேவி சூரியனுடன் வாழ்ந்து வந்தார். சாயாவிற்கு சனி என்ற மகன் பிறந்தார். நிழலின் மகனாக பிறந்ததால் சனி கருமை நிற தோற்றத்துடன் இருந்தார். அதை கண்ட சூரியன் சனியை தன் புதல்வனாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அப்பொழுது சாயா கண்ணீர் விட்டார். அதை கண்டு கோபமடைந்த சனி தன் வக்கிர பார்வையை சூரியன் மீது செலுத்தினார். அப்பொழுது சூரியன் மீது கிரகணம் ஏற்பட்டது. சனியின் சக்தியை கண்டு வியந்த சூரிய தேவர் சிவபெருமானிடம் சனியை பற்றி கேட்டார். அதற்கு சிவபெருமான் தேவர்கள், கடவுளர்கள், மக்கள் என்ற பாரபட்சமின்றி அனைவருக்கும் அவர்களின் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப பலன்களை வழங்குவதே சனி பிறந்துள்ளதாக கூறினார். இதனால் மகிழ்ந்த சூரியன் சனியை தன் புதல்வனாக ஏற்றுக்கொண்டார். சனி வளர்த்த பிறகு தன் பொறுப்பை உணர்ந்து கொண்டார். பாரபட்சமின்றி நீதி வழங்க பந்த பாசங்களை துறக்க வேண்டும் என்பதால் சனி தன் பெற்றோரை பிரிந்து சென்று சனிலோகத்தில் வாழத் தொடங்கினார். இவரது வக்கிர பார்வையின் பிடியிலிருந்து சிவபெருமான் உள்பட யாருமே தப்பிக்கவில்லை என்பார்கள். சனீஸ்வரனுக்கு கருமை நிறத்திற்குமான குறியீடு கவனத்தில் கொள்ளத்தக்கதாகும். கோவில்களில் சனீஸ்வரனுக்கு கருமை நிற ஆடையும் கரிய எல்லை முடிந்த கரித்துணியை திரியாக கொண்டு விளக்குகளும் கொடுக்கப்படுகின்றன. இவற்றோடு சனீஸ்வரனுக்கு வாகனமாக கருதப்படும் காகமும் கருமை நிறமுடையதாகும். இவற்றுக்கு பல்வேறு கிரகங்களின் சேவகனான இவர் மனித உடலின் நரம்பு ஆவார். தொண்டை, பாதம், கணுக்கால் இவற்றின் சொந்தக்காரர் ஆவார். சனீஸ்வரர் நவ கிரகங்களின் ஒருவர். இவருக்கு மந்தன் என்றும் சனைச்சரன் என்றும் பெயருண்டுங்க. எள்ளும் நல்லெண்ணெயும் இவருக்கு உகந்தவை. கணபதி அனுமனை வழிபட்டால் சனியின் பாதிப்புகள் குறையும். இவை நம்மில் பெரும்பாலானோர் அறியாத தகவலாகுங்க. சூரியனுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்த குமாரரே சனி பகவான் ஆவார். இவர் யமதர்மராஜனின் சகோதரர் ஆவார். சனி பகவான் ஒரு மனிதனின் ஆயுளை ஆதிக்கம் செய்பவர் ஆதலால் இவர் ஆயுள்காரன் என்றும் போற்றப்படுகிறார். நீண்ட ஆயுள் அல்லது அகால மரணம் இரண்டுக்குமே காராக்கன் சனி பகவான் தான். தர்மம், அதர்மம், காமம், மோட்சம் ஆகிய நான்குக்கும் இவரே காரகன். சனி பகவான் ஒருவர் ஜாதகத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவர் எல்லாவித சௌபாக்கியங்களையும் பெற்று உயரிய வாழ்க்கை வாழ்வார். ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் பகையாகவோ நீச்சமாகவோ இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு காலகட்டத்தில் எல்லா முயற்சிகளிலும் தோல்வியடைந்து துன்பங்களை அனுபவிக்க நேரிடலாம். மற்ற கிரகங்கள் வலிமையாக இருந்தால் இந்த பலன்களுக்கு சாதகமாக மாறும். இவர் 2.5 ஆண்டுகள் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். ஒருவரது ஜன்ம ராசிக்கு முந்தைய ராசியில் இருந்து சஞ்சரிக்கும் பொழுது அந்த ஜாதகதாரருக்கு ஏழரை சனி ஆரம்பமாகிறது. அங்கிருந்து ஜன்ம ராசிக்கு வந்து அதன் பின்பு ஜென்ம ராசிக்கு அடுத்த ராசியில் சஞ்சரிக்க முடியும். 7.5 வருடங்கள் இது. இதனை மங்குச்சனி, தங்குச்சனி, பொங்குச்சனி என்று பிரித்து பலன் சொல்வார்கள். ஜாதகத்தில் சனி அமர்ந்துள்ள நிலைப்படி அவரது ஆட்சி, உச்சம், நீச்சத்தன்மையை வைத்து ஏழரை சனி பலன்கள் ஏற்படும். சனி பகவானின் பத்தினியின் பெயர் நீலாதேவி. காகம் இவரது வாகனமாகும். இவர் வாசம் செய்யும் திசை மேற்கு ஆகும். சனி பகவானுக்கு உகந்த நிறம் கருநீலம் ஆகும். மனித உடலில் பித்தம், நரம்பு மண்டலம் ஆகியவற்றை ஆள்பவர் இவர்தான். நவகிரகங்களில் மிக முக்கியமானவரும் நீதிமானாக திகழ்பவர் சனி பகவான் ஆவார். பலருக்கு சனி பகவான் என்றால் ஒருவித அச்ச உணர்வு ஏற்படுவது உண்டு. பழமை வாய்ந்த புராண கதைகளில் ஒன்றுதான் சனி பகவானின் பிறப்பு மற்றும் அவரது தந்தை சூரியதேவ் கைவிடப்பட்ட கதையும். இந்து மதத்தின் சனி இறைவன் தண்டனையின் கடவுளாக மிகவும் மதிக்கப்படுகிறார். அவர் ஒருவரின் தவறான செயல்களை கணக்கிட்டு அவ்வப்போது அதற்கேற்ப தண்டனைகளை வழங்குவதில் வல்லவர். அவருக்கு அஞ்சாதவர் எவரும் இல்லை. சூரிய சித்தாந்தத்தில் குறிப்பிட்டுள்ளபடி தவறு செய்பவர்களுக்கு உரிய நேரத்தில் தண்டனையை வழங்கும் ஆற்றல் கொண்டவர் ஆவார். சனி திசையில் இருக்கும் மனிதர்களுக்கு ஒருவித பயத்தை மனதில் உருவாக்குபவர் சனி பகவான் ஆவார். அதிலும் யாரேனும் தவறான பாதையில் செல்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மரண பயத்தையே காண்பித்து விடுவார். ஒரு முறை சிவபெருமான் நோக்கி சனி பகவான் கடுமையாக தவம் புரிந்தார். அவரின் தவத்திற்கு பிரதிபலனாக சிவபெருமான் ஒரு வரம் அளித்தார். மனிதர்களின் தவறுகளுக்கு ஏற்ப தண்டனைகளையும் அவர்களின் நல்ல செயல்களுக்கு வெகுமதியாய் தரும் வரத்தை வழங்கினார். அதே போன்று கடவுள்களுக்கும் அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அவர்களின் செயல்களுக்கு ஏற்ப தண்டனையும் பரிசையும் வழங்க சனி பகவானால் மட்டும் முடியும். ஒருவரின் தீய செயலுக்கு தண்டனையை கொடுக்கும் வரத்தை இவ்வளவு கடுமையாக தவம் இருந்து பிடிவாதமாக சிவனிடம் வாங்கியதற்கு முக்கிய காரணமே அவரது தந்தை சூரிய தேவர் ஆவார். அவர் தந்தையின் தவறான செயல்களுக்கு சனி பகவான் பலியானார். இதன் கோபம் கொண்ட சனி இந்த வரத்தை சிவனிடமிருந்து பெற்றார். தனது தந்தைக்கு சமமான சக்தியையும் பார்வையையும் பெறுவதற்காக சனி தனது குழந்தை பருவத்தையும் இளமை பருவத்தையும் தியாகம் செய்து சிவபெருமானை நோக்கி கடுமையாக தவம் செய்தார். அவரது மிகுந்த பக்தி மற்றும் நோக்கத்தால் ஈர்க்கப்பட்ட சிவன் அவருக்கு வரத்தை வழங்கினார். இதன் மூலம் அவர் தண்டனைகளையும் வெகுமதிகளையும் வழங்குவதற்காக உரிமையும் அதிகாரத்தையும் பெற்றார்.
9 கோள்கள் அமைந்திருக்கும் நவ கிரகத்தின் தலைவன் சூரிய பகவான் ஆவார். தான் ஆஞ்சநேயரின் குரு ஆவார். தன் குருவிற்காக எதையும் செய்ய தயாராக இருந்தார் ஆஞ்சநேயர். தன் குரு தட்சணையை பெறுவதற்காக ஏதாவது கட்டளையிடும்படி சூரிய பகவானிடம் வலியுறுத்தினார். ஜோதிட சாஸ்திரம் 27 நட்சத்திரங்களையும் 12 ராசிகளையும் நவகிரகங்களையும் அடிப்படையாக கொண்டுதான் இயங்கி வருகின்றது. இதில் நவகிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான குணநலங்கள் கொண்டவை. சனி என்ற வார்த்தையை கேட்டாலே எல்லோருக்கும் ஒருவித பயம். அந்த அளவுக்கு நாம் சனி பகவானை பார்த்து பயந்திருக்கிறோம். ஆனால் உண்மையில் சனி பகவான் இந்த அளவு பயமுறுத்தக்கூடியவரா என்று பார்த்தால் நிச்சயமாக கிடையாது என்று தான் சொல்ல வேண்டும். நாம் செய்யும் தவறுகளுக்கு தண்டனை தந்து நம்மை வழி நடத்துபவர் சனி பகவான் தான். வேகமாக செல்லும் நம் வாழ்க்கை சக்கரத்தை தடுத்து நிறுத்தி நாம் எதற்காக இந்த பூமிக்கு வந்தோம் என்பதை, நம் இலக்கு என்ன என்பதையும் உணர வைப்பவர் சனி பகவான் தான். நவ கிரகங்களில் எந்த ஒரு கிரகத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சனி பகவானுக்கு உண்டு. சனி பகவான் பூமியை சுற்றி வருவதற்கு 30 வருடங்களாகும். ஒரு லக்கணத்திலிருந்து இன்னொரு லக்கணத்திற்கு செல்ல அதிக காலம் எடுத்துக்கொள்ளும் ஒரே ஒரே கிரகம் சனியே. ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றின் வழியாக வாழ்க்கையின் அனுபவத்தையும் புரிதலையும் செய்யக்கூடியவர் தான் சனி பகவான் ஆவார். எல்லோருக்கும் ஏழரை சனியை கண்டு தான் அதிக பயப்படுகிறார்கள். உண்மையில் அஷ்டம சனிதான் ஒவ்வொருவருக்கும் அவமானங்களையும் அலைச்சலையும் தேடித் தருகிறது. வாழ்க்கையில் எவ்விதமான பிரச்சனைகளையும் எதிர்கொள்வதற்கு உரிய துணிச்சலையும் இயல்பாக கையாள்வதற்கு உரிய அனுபவத்தையும் தருபவரை தவிர சனி பகவான் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரு மனிதனை கீழே போக செய்ய மாட்டார். இவரின் ஜாதகத்தில் சனி நீசம் அடைந்து ஒரு விதத்தில் யோக பலனாகவே பார்க்கப்படுகிறது. கடினமான உழைப்பையும் அலைச்சலையும் தரக்கூடிய கிரகம் சனி. இவர் நீசம் அடைந்து பலமிழந்து போனால் அந்த ஜாதகத்தாரர் சொகுசான வாழ்க்கை வாழக்கூடிய வாய்ப்பு பெற்றவராக இருப்பார். சனி நீசமாகி குருவின் பார்வை பெற்ற பலர் பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பதை பார்த்திருக்கிறோம். சனியின் வலு குறைந்திருப்பவர்கள் திருநள்ளாறு சென்று சனி பகவானை தரிசிக்கலாம். சனி பகவானை தரிசிக்கும் போது ஓரமாக நின்றுதான் அவரை தரிசிக்க வேண்டும். நேருக்கு நேர் நின்று அவரை வணங்கக்கூடாது. நவ கிரகங்களின் ஒன்றாக விளங்கும் சனி பகவானை ஆயுள் காரகன் என்று ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடுகிறது. அவரது ஆதிக்கத்தை பொறுத்தே ஆயுட்காலம் அமையும். சனீஸ்வரனை போல் கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை என்பது ஜோதிட பழமொழியாகும். அதனால் சனி பகவானிடம் அனைவரும் சற்று பயம் உண்டு. தெய்வங்களுக்கு கூட சில சமயங்களில் சனி பகவானிடம் மாட்டிக்கொண்டு பெரும் துன்பங்களை அனுபவித்ததாக புராண கதைகள் கூறுவது உண்டு. ஒவ்வொருவரையும் அவர்களின் வாழ்நாளில் 7.5 ஆண்டுகள் கண்டிப்பாக சனி பகவான் பிடித்து அவர்கள் வாழ்க்கையை புரிய வைத்து பிறகு நன்மைகளை வாரி வழங்குவார். அவரவர் ராசிகளின் சனீஸ்வரன் சஞ்சரிக்கும் போது பல கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் தந்து துன்பப்படுத்தி பிறகு அந்த ராசியை விட்டு அடுத்த ராசிக்கு செல்லும் போது நஷ்டங்களை ஈடு செய்யும் வகையில் மகிழ்ச்சியை கொடுத்துவிட்டு செல்வார் என்பது ஐதீகமாகும். சனி தோஷம் உள்ளவர்கள் தோஷ நிவர்த்தி செய்வதால் சனீஸ்வரன் மகிழ்ச்சி உற்று தாக்கங்களை குறைத்து பல நன்மைகள் தருவார். இவற்றுள் ஏழரை சனி காலம் மிகவும் கஷ்டமான காலமாகும். இந்த சமயத்தில் சனியின் பாதிப்பை குறைப்பதற்காக சனி பகவானுக்கு விருப்பமான விஷயங்களை செய்தால் சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையும். சனி பகவானுக்கு விரத வழிபாடு எவ்வாறு செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. சனிக்கிழமை அன்று காலையில் குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செய்து காலை மற்றும் மதிய வேளையில் எந்த உணவு வகைகளும் உண்ணாமல் பால், பழம், தண்ணீர் மட்டும் சாப்பிட்டு விரதம் மேற்கொள்ள வேண்டும். மாலையில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பிறகு இரவு வேளை மட்டும் ஏதேனும் ஒரு எளிமையான உணவை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். அதோடு சனிக்கிழமையின் மாலை நேரத்தில் கோவிலுக்கு சென்று சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி கருப்பு எள் மற்றும் வேக வைத்த சாதம் இவற்றை படைத்து தீபமேற்றி வழிபட்டு வந்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்களிலும் கடைபிடிக்கலாம். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகளில் விரதத்தை கடைபிடிப்பது நல்லதாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி.